கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் ஒரு விசை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலமாக அநேக காரியங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த வாரமும் தேவனுடைய சத்தியத்திலிருந்து அநேக காரியங்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பிரதர், லாஸ்ட் வீக் நம்ம என்ன கொஸ்டின் கேட்டு முடித்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்கள் வந்து செங்கடலை கடக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இதை அப்போஸ்தலனாகிய பவுல் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பிட்டு பேசியிருக்காரு. இது எப்படி பிரதர் புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப அருமையான கேள்வி பிரதர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிவந்த சமுத்திரத்தை கடக்கிறத மட்டும்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டில் பேசியிருக்காரான்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய உதாரணத்தை அவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்க நடந்த விஷயத்த புதிய ஏற்பாட்டில் வந்து அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம பார்க்கும்போது ஸோ இப்போ பஸ்கா குறித்து நம்ம பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டில் அதை எப்படி கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, இதோ நமக்காக பஸ்காவாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இங்கே பழைய ஏற்பாட்டில் வந்து அந்த விருத்த சேதனத்தை குறித்து சொல்லும்போது ரோமர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இருதயத்திலே விருத்த சேதனம் உள்ளவனே விருத்த சேதனம் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருத்த சேதனத்தை இப்படி கம்பேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற மகிமையை குறித்து கூட அவர் சொல்லியிருக்காரு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பலிபீடத்தை சொல்லும் போது இதோ நமக்காக ஒரு பலிபீடம் இருக்கே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே நீங்கள் கேட்ட கேள்வி எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நீங்கள் சொல்லப்பட்ட அந்த விஷயம் இருக்குது. ஸோ அங்கே பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் அதை மட்டும் தான் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை அப்படியே தொடர்ந்து நீங்கள் வாசிக்கும் போது மன்னாவை குறித்து சொல்லும் போது நானும் போஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்பேர் பண்ணுறாரு. அதே மாதிரி கிறிஸ்துவ பரீட்சை பார்த்தாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பரீட்சை பார்த்து கிறிஸ்துவுக்கு கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாரு. அங்கே கண்மலை அடித்த விஷயத்தை கூட எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா அதை அவரோட சேர்ந்தது அவரோட வழி நடத்துனது யாருன்னு சொல்லி பார்க்கும்போது கிறிஸ்து அப்படின்னு அங்கே கம்பேர் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இங்கே நம்ம நீங்கள் சொன்ன சம்பவத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிவந்த சமுத்திரத்தின் வழியில் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் கடந்து போனதை ஞானஸ்தானத்துக்கு கம்பேர் பண்ணி பார்க்குறாரு சொல்கிறாரு இல்லையா. ஸோ இதை புரிந்துக்கிறதுக்கு ஒரு விஷயம், ஒரு வசனம் கூட நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையாக கடந்து போவது போல கடந்து போனார்கள்.
ஆ விசுவாசத்தினாலே அவர்கள், அப்போ விசுவாசம் இருந்ததுனால தான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த சிவந்த சமுத்திரத்தை வந்து கடந்து போனார்கள். அப்போ இந்த ஞானஸ்தான உடன்படிக்கை எப்படி நம்ம பண்றதுக்கு கம்பேர் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, நம்ம விசுவாசத்தின் மூலியமாக தான் நம்ம என்ன பண்றோம், இந்த ஞானஸ்தான உடன்படிக்கையை நம்ம பண்றோம். அங்கே பாருங்க, அங்கே இஸ்ரேல் ஜனங்கள் அந்த சிவந்த சமுத்திரத்தின் வழியாக போகும்போது அங்கே செங்கடல் எப்படி இருக்கு, ரெண்டு பக்கம் நிற்கிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். அங்கே மேலே வந்து மேகஸ்தம்பம், ஒரு பாதுகாப்புக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கடந்து போகிறாங்க. விசுவாசம் இருந்துச்சு, அந்த பாதுகாப்புக்குள்ளே அவங்க கடந்து போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த விசுவாசத்தை அடையாளப்படுத்தி தான் அங்கே ஞானஸ்தானம் சொல்கிறாரு. ஸோ இன்னொரு விஷயம், அந்த விசுவாசத்தை நம்ம இன்னும் ஒரு விஷயத்தை கூட நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிங்களா?
அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். இவ்விதமாய் அவர்கள் வழிநடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள்.
ம்
அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான்.
ம் அப்படியே தான் வாசிங்க.
அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான்.
ஆ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை. அப்போ விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த ஞானஸ்தான உடன்படிக்கைக்குள்ளே போக முடியுன்றது தான் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லியிருக்காரு. புரிஞ்சுதுங்களா பிரதர்?
ஆ, புரிஞ்சுதுங்க பிரதர்.
அன்புக்குரிய சகோதரி, எனக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு சகோதரி. அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் தன்னுடைய நிருபத்தில் எழுதியிருக்கிறாரு. அதை நம்ம வாசிக்கலாம் பாருங்க. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல், அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேடையை ஆயத்த பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள் அந்த பேழையிலே சிலராகி எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாய் இராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து. இந்த வசனத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் ஞானஸ்தான உடன்படிக்கை குறித்து பேசியிருக்கார். அப்படின்னா இந்த வசனத்துல ஏதேனும் தேவனுடைய திட்டத்தின் ரகசியங்கள் மறைந்திருக்கா?
பிரதர் ரொம்ப அருமையாக கேட்டீங்க பிரதர். ஆக்சுவலாக அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து எப்படி விசுவாசத்தை குறித்து அவர் பேசியிருக்காரோ அதே மாதிரியே இங்கே பேதுரு அவர்களும் வந்து தன்னுடைய நிருபம் எழுதும் பொழுது அவரில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதில் எதன் அடிப்படையில் அதை பேசியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாசத்தின் அடிப்படையில் பேசியிருப்பார். அதை எந்த நிழல் கார நிழலான காரியத்துக்கு ஒப்பாக எடுத்திருப்பாருன்னா, நோவா அவர்கள் பேழைக்குள்ளே பிரவேசித்தார் இல்லைங்களா, அதுக்கு ஒப்பனையை எடுத்து அவர் பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எதன் அடிப்படையில் நடந்த காரியம் அப்படின்னா முழுக்க முழுக்க விசுவாசத்தின் அடிப்படையில் இது நடந்தது. அப்போ நோவா அந்த பேழைக்குள்ளே தன்னுடைய ஃபேமிலியோடு அங்கே போகிறாரு இல்லைங்களா, அது வந்து எப்படி அப்படின்னா அவங்க ஒரு பேரழிவிலிருந்து காக்கப்படுறாங்க. எப்படி வந்து மோசே அவர்கள் இஸ்ரேல் ஜனங்களை கூட்டி சென்று அந்த பேரழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டார்களோ அதே மாதிரியே இங்கே நோவாவும் அவர்களுடைய மனைவி மக்கள் எல்லாம் வந்து அந்த பேழைக்குள்ளே போனதுனால அதற்கு பின் தொடர்ந்து வந்த அந்த பேரழிவிலிருந்து அவர்கள் காக்கப்படுறாங்க. அப்போது இங்கே இதை எதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ஞானஸ்தானத்தின் உடன்படிக்கைக்கு அடையாளமாக இதை நம்ம டோட்டலாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போது ரெண்டு இடத்துலையுமே எது மையமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மோசே அவர்களுடைய காரியமும் நோவா அவர்களுடைய காரியமும் ஒரு ஞானஸ்தானத்தின் அடிப்படையில் இருக்குது. அது எதன் அடிப்படையில் வந்தது அப்படின்னா, விசுவாசத்தின் அடிப்படையில் அந்த ஞானஸ்தானம் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அந்த விசுவாசம் இருந்தது அப்படின்னா தான் அவங்க காக்கப்படுறாங்க. விசுவாசம் இல்லாத அந்த உலக ஜனங்களும் சரி, இங்கே எகிப்தியர்களும் சரி, அந்த அதே இதில் வந்து அழிக்கப்படுறாங்க, அதே சம்பவத்தில் அழிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுங்களா பிரதர்?
புரிஞ்சுது பிரதர். ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நன்றி பிரதர்.
பிரதர், இப்போது பிரதர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு சம்பவம் சொன்னார் இல்லைங்களா, ரொம்ப அழகாக சொன்னார். இந்த ரெண்டு சம்பவத்துலையுமே ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிரதர் சொன்ன மாதிரி அந்த சம்பவத்துலேயும் ஜலத்தினால அழிக்கப்படுறாங்க, இங்கேயுமே என்ன ஆகுதுன்னா ஜலத்தினால அழிக்கப்படுறாங்க. இன்னொரு ஒற்றுமை என்னன்னு பார்த்தோன்னா, இங்கேயும் விசுவாசத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா காக்கப்படுறாங்க, இங்கேயும் விசுவாசத்தினால காக்கப்படுறாங்க. இப்படி தான் வரப்போகிற காலத்துலேயும் ஒரு அழிவு என்ன பண்ண போகுது, நடக்க போகுது. ஆனால் இந்த அழிவுலேருந்து யார் தான் காக்கப்படும்?
யார் விசுவாசிக்கிறாங்களோ?
யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்ண போகிறாங்க, காக்கப்பட போகிறாங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் பிரதர். இந்த மாதிரி அநேக காரியங்களை தேவன் நம்மளுக்கு மறைச்சி வச்சுருக்காரு. வரப்போகிற காலங்களில் நம்ம இன்னும் விசுவாசத்தினால அநேக சத்தியங்களை நம்ம இந்த திறவுகோல் நிகழ்ச்சி மூலம் பார்க்கலாம். இதுவரை பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.